இவ்வளவு பேர் இந்த பன்னெண்டு மணிக்கு உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். நம்ம இத்தனை பேர் பட்டிமன்ற மேடையில் பன்னெண்டு மணிக்கு உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நாம காசை குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடணுமேன்னு உட்காந்துருக்கோம். இதான் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க டீலிங். வேற என்ன டீலிங்? மற்ற ஊருக்கும் நம்ம ஊருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் சார். மற்ற ஊர்லாம் பிடிக்கலைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க. இங்கே அங்கேயே சேரில் சிலர் தூங்குறாங்க. அப்பப்போ முழிச்சு பார்க்குறாங்க, இன்னும் இங்கே போகலை, டப்பு தூங்கு. கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது தாயா தாரமா? இவங்க என்ன சொல்றாங்க? மனைவியால ஏது சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அப்படி எல்லா குடும்பத்திலையும் சண்டை கிடையாது. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. இது சத்தியம், பொய் சொல்லல, சத்தியம் சத்தியம். பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதிட்டுங்க சார். பதிமூணு வருஷமா வந்ததில்லை சார். எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு. இப்போ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு என் பெரியம்மாவை கொண்டாந்து வச்சு என் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு தாய் மாய் தானே. போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு. இப்போ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கான். டாக்டர் எங்கள் பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடித்து பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்கே வாமா, நீ தானே மருமக? ஆமாம் சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு இருக்கார். என் காசு தானே இப்போ கொடுத்துட்டு வர வேண்டியான்னு இப்போ டாக்டரை ஓரமாக கூப்பிட்ருக்கான். நீங்கள் கொஞ்சம் இங்கே வாங்க சார். என்னம்மா? சார் நான் முப்பதாயிரமா தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கை எப்படியான்னு நறுக்க விட்டுருங்க சார்னு இருக்கா. இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. எங்கள் அம்மா வாயை திறந்தாலே கத்திரிக்கோலை காட்டுறான். எங்கள் அம்மா பள்ளி மாதிரியே நாக்க உள்ள உள்ள இழுக்கு. இவளால சந்தோஷம் வருமா? சந்தேகம்
யார் சார்?
என்ன? இல்லை இல்லை வை. என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டி, நீ என்னடா பேசுற?
விடுங்க, நான் பேசுறேன். தீர்ப்பு சொல்லியிருக்கு.
மழை பெய்தான்னு கேட்குறா. எங்கள் ஊரில் மழை பெய்தான்.
அதான் சளி பிடிச்சிருக்குன்னு அக்கறையில கேக்.
அந்த அக்கறையில் அடிக்கலை. மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா பன்னெண்டு மணிக்கு. அவளை பற்றி எனக்கு தெரியுமையா. சிலிண்டர் புக் பண்ணிட்டா காலையில் காசு கொண்டு போகணும்னா.
நாளைக்கு யாரா பார்க்க வரட்டும். மகாராஜா எங்க? அவங்க வளையக்கார முதிர் பட்டிமன்றம் போயிட்டு வந்து தூங்குறாவா, சத்த கலப்புமா ஒரு பஞ்சாயத்து போயிட்டு நாளைக்கு வாங்க. இதே நாலு நாள் பட்டிமன்றம்லாம் வீட்டில் கிடக்கட்டும். மகாராஜா எங்கே? அந்த தான் தின்னு தின்று திண்ணையில் கிடக்கிறேன். அவன் தலையில் ஒரு குடம் தண்ணியை ஊற்றுங்க. இதே என்ன பத்த தாய் எப்படி பண்ணுவாளா? சந்தேக புத்தி. பொண்டாட்டினாலே சந்தேகம் உடம்போட கூட பிறந்தது. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பொறுங்க, நான் பேசியே ஆகணும். போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடித்தேன். கதவை திறந்தா வீட்டுக்குள்ளே போய் நின்றேன். என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்கு. எடுத்துட்டாயா, டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு. நீட்டு முடிக்காரியா சுருட்ட முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒரு அரை நீட்டு முடியாடுறான். இப்போ தள்ளி என்ன பண்ண, அப்போ மாட்டிட்டேன்னா எவ்வளோடா உரசிக்கிட்டு வந்த, நீ பட்டிமன்றம் போவேன்னா படு வீட்டிலன்னு பாயை போட்டு ரூமில் பூட்டிட்டா. ஒரு வாரம் ஆச்சுக்கா, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடி பட்டிமன்றம் போறியான்னு கேட்டா, நான் போக மாட்டேன், நீ அடிப்ப. அடிக்க மாட்டேன், எவளையும் உரசாம வான்னா. மறுவாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டக்கா. என் கெட்ட கிரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை மூடி இருந்திருக்கு, எடுத்துட்டாயா. இவ யாரா அவ டையடிக்க கூட வக்கு இல்லாதவளோட நீ ஆண்டா சேர்ந்து சுத்துற. அவள் பிளாக்கு ரோஸ் டை அடிச்சிருப்பா போல, வெளுத்து வெள்ளையாக இருந்திருக்கு. நீ பட்டிமன்றம் போகாதுன்னு தூங்க வச்சுட்டா மாப்பிள்ளை. ரெண்டு வாரம் போகலை. மறுபடி கேட்டா போறியான்னு, நான் போக மாட்டேன், நீ அடிக்கத்தான் நீ போச்சுட்றா, நீ எவ்வளோ உரசாம நம்ம வீட்டுக்காரிலே போயிட்டு நம்ம வீட்டுக்காரிலே வாண்ணா. சொந்த காரில் ஓட்ட தெரியாட்டினாலும் டிரைவர் போட்டு போனேன். போயிட்டு வந்து வீட்டில் காரை விட்டு இறங்கி வீட்டு வாசலில் வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி புட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போனேன். கதவை திறந்தா, நம்ம தான் எல்லாத்தையும் உதறிட்டோமே. சிரிப்பிய நீங்கள்
சார், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
வேட்டி சட்டெலாம் அவுத்து உதறீங்களே, டவுசர் போட்டிருந்தீங்களா?
டவுசர் போடுங்க கட்டிப்புட்டு வீட்டுக்குள்ளே போன பிறந்தாண்டா உனக்கு சந்தேகம் வருது. என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனா இப்படி ஒரு சுற்று சுற்றுனா நம்ம தான் எல்லாத்தையும் உதறிட்டோமே. பிம்பிளிக்கு பிளாப்பின்னு கேட்டாவார். இப்போ யாரும் மொட்டத்தலைக்காரியை சேர்த்து வச்சிருக்கியாடான்னு கேட்குறாளே. இதே என்னை பத்த தாய் அப்படி கேட்குமா? நான் எத்தனை மணிக்கு முட்டி பட்டிமன்றம் முடிச்சுட்டு போனாலும் என்னை பத்த மகனே சோத்த தின்னியாடா, சாப்பிட்டியாடா, மஞ்சுநாதன் வாங்கி கொடுத்தானடா, அபு வாங்கி கொடுத்தானடா, எல்லாம் சாப்பிட்டியாடா, என்னடா சாப்பிட்டியா, ஆள் கொஞ்சமாடா அப்படின்னு அப்படி கேட்குமே.
ஒத்த தோசையினாலும் நாங்கள் மூணு பேரும் ஆளு கொஞ்சமாக பிச்சு தின்னுட்டு போவோமே. இவ்வளவுன்னு இருந்தாலும் ஆளு கொஞ்சம் தான். எவ்வளோ பாசமாக இருந்தோம். என் பொண்டாட்டி அப்படியா இருக்கா? வயிற்றை பார்த்து கேட்குறா, அல்ல தின்னுட்டா கொட்டிட்டா அல்ல கறி போட்டாங்க ஆட்டிய சாப்பிடு, வெள்ளிக்கிழமைன்னு பார்க்குறியாடா நீ? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் வித்தியாசத்தை நம்ம சொல்லிட்டோம். இன்னொரு வித்தியாசம் இருக்குது. அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல், வெள்ளை முடி கிடந்தா அதுதான் அம்மா சமையல், செம்பட்ட முடி கிடந்தா ஓஞ்சமையல்.
அப்ப செம்பட்ட கலர்.
சந்தேகம். போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான். வர்றேன்னு போன் நீ நீ என்ன தெரிஞ்சுக்குங்க, எல்லா பொண்டாட்டி ஊருக்கு போனான்னா மச்சானுக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம் தெரியுமா, மச்சான் அவங்க அக்கா வந்துருச்சா? பாசத்தில் கேட்கறதில்ல, அவள் அங்கே இறங்கிட்டானா இங்கே நம்ம ஆள் வேலையை ஆரம்பிக்கத்தான் கேட்கறத. என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, வர்றோம் ஃபோன் பண்ண, ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி பாட்டில எல்லாம் தூக்கி பக்கத்து வீட்டில் போட்டு அவங்க அடிச்சுட்டு கிடக்குறாங்க. இங்கே எப்படி நம்ம வீட்டில் இந்த பாட்டில் வந்துச்சு? தூக்கி போட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு விட்டேன். இப்போ வந்தவ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேராக கிச்சனுக்குள்ளே போனால் சமயக்கட்டில் போயிட்டு வந்து எட்டி என் சட்டையை பிடிச்சான். சிகரெட்டு குடிச்சியா? இல்லை நான் குடிக்கலையா. டாய் பொய் சொல்லாத, சிகரெட்டு குடிச்சியா? சத்தியமா சூடத்தை காட்டி சத்தியம் பண்ண சொன்னான். சிகரெட்டு குடிச்சியா? குடித்தேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சாடா? அஞ்சு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறாய்யா. இப்படிப்பட்ட சந்தேக புத்தி என்னை பார்த்தா தாய் படுமா ஐயா? அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறதா மாற்றிக்கிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் பேப்பரில் பற்ற வச்சு பிடிச்சி விட்டுருக்கேன். இப்போ நிம்மதி இல்லை. இல்லை பட்டிமன்றம் முடிச்சு அன்னைக்கு விடிய காலம் ரெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டேன். போய் காலிங் பெல் அடிக்கிறேன், மணி கதவை திறந்தான். சரி பாவம் தூக்கத்தில் எந்திரிச்சு திறக்கிறாளேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சிரித்தேன். ஏ என்னைய பார்த்தாலும் உனக்கு சிரிப்பாக தான் இருக்குங்கிற ஐயா. மறுநாள் பட்டிமன்றம் முடிஞ்சிச்சு, கதவை திறந்தா சிரிக்கப்படாது, இவன் தான் திட்டுறாள் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்காம இப்படி இருந்தேன். ஏ என்னைய பார்த்தாலும் சிரிப்பியா? அந்த அவளை பார்த்தா சிரிப்பா. நைட்டு மூணு மணிக்கு நான் எவ்வளோ பார்த்து சிரிக்கிறது? எவ கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கா? வைத்தறிச்ச கொடுமையா, எவ்வளோ வேதனை, வெந்து நொந்து நூலாய் போய்த்துறேனே. பை தூக்கிட்டு பட்டிமன்றம் போய் எழுபது நாளாச்சு வீட்டுக்கு போகாம எதுக்கு சுற்றி இருக்கிறோம் நாங்கள் மூணு பேரும்? இமுச்சியை கொடுக்குறாளுங்க. அவங்க விட்டு ஆள் வந்து ஆட்டை அடிக்கிறா, மாட்டை அடிக்கிறா, கோழி அடிக்கிறா, அசந்தா நம்மளையும் போட்டு அடிக்கிறா. இமுச்சியை கொடுத்து இந்த பாடுபடுத்துறான். எங்கள் ஊரில் ஒருத்தன் நேற்று ஒரு பீர் பாட்டில் வாங்கிட்டான். அந்த நேரம் பொண்டாட்டி வந்துட்டா, ஐயையோ வர்றாளேன்னு இதில் சொருகிட்டான். சொருகுனமே இப்படியே காலை வச்சுக்கிட்டு இருந்தான். ஏய் என்ன அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ மூதேவி கூலிங்க வேற சொருகி விட்டான், படபடப்பு தாங்கலை. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா, ஏய் நீ வர்றியா நான் வரவான்னு கேட்டான். இந்தா நான் வர்றேன்னா டொப்புன்னு விழுந்து உடஞ்சி வச்சு.
எப்போதுமே ஆம்பளைகளுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், பீர்பாட்டில் சொருகிற ஆளுங்க அப்படியே சொருகப்படாது. இந்த இடுப்பில் அண்ணா கவுரு போட்டிருப்போம்ல, அதில் லைட்டாக லூஸ் பண்ணி மூடியில் ஒரு சுற்றி சுற்றி இறக்குங்க. நீங்கள் கரூர் போனாலும் இத்தனை அசையாது. ஏன்னா பீர் பாட்டில் மூடி தவு தவாக இருக்கும், பிடிச்சிக்கிறோம். நான் ஐடியா சொன்னேன்னு சொல்லி யாரும் வாட்டர் பாட்டிலில் சுற்றிக்கிட்டு சொருகிறாதையும் மூடி உருவிக்கிட்டு மொந்துன்னு விழுந்து உடஞ்சி வச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பு கிடையாது.
சார் அப்ப வெள்ளி அருணா கயிறு.
வெள்ளி அருணானா கம்பியை உருவி சுத்துங்க.
ஒருத்த அருணா கயிறே கட்டலை.
அவன் எதுக்குடா குடிக்கிறேன்? அருணா கவுரே இல்லாதவன். எவ்வளவு இம்சை, எவ்வளவு வேதனை. இப்படிப்பட்டு இருக்கிற காரணத்தால் மனைவி என்பவள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்குறாளா இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. கொடுக்குறாளா சொல்லுங்க பாப்பா, யாரா வாய் திறந்து என் மனைவியால் நான் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறேன்.
சார் இங்க இருங்க, கணவனால் சந்தோஷமா இருக்காங்கன்னு பெண்களை சொல்ல சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்க.
எங்க நான் என் கணவனால் தான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்ற பெண்கள் கை தட்டுங்கள் பார்ப்போம்.
ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
என்ன நீங்க அதை விட மோசமா இருக்கிறியா? நாங்க என்ன மட்டமாங்கிற மாதிரி உட்காந்துருக்கீல.
ஒருத்தர் கூட சந்தோஷமா வச்சிருக்கல.
கொழுந்தியாவால சந்தோஷமா இருக்குங்கிற ஆண்கள் கை தட்டுங்க. தாய் நீங்க எதுக்கு அங்கே யாரும் தட்டலை, இவங்க ரெண்டு பேரும் தான் தட்டிட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் தட்டுவாங்கன்னு நம்பி தட்டி விட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நான் பஸ்ஸில் வந்தேன். திருச்சியை விட்டுத்தான் பஸ்ஸு வெளியில் வந்துச்சு. கரூர் பஸ் ஏறினேன். மூணு பேர் சீட்டில் மூணு சீட்டுக்கு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உட்காந்தேன். பஸ்ஸு திருச்சி பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்துருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். கரூர் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அண்ணே மரியாதை கொடுத்துடணும், இல்லைன்னா வாந்தியை வாயில் விட்டாலும் விட்டுருவான் போல். உப்பு உப்புங்கிறான். வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டுறான். தம்பி என்னென்ன ஊர் வரும்னா திருச்சி, பெட்டவாத்தலை, குளித்தலை, புலியூர், கரூர்னு. அப்படிலாம் வரக்கூடாதே அப்படின்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வாயை வாய்க்கிட்ட கொண்டு வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி கரூர் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு, பெட்டவாத்தலையும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு. பெட்டவாத்தலையை தூக்கி திருச்சியில் வைக்கணும், திருச்சியை தூக்கி கரூரில் வைக்கணும், என்ன சொல்கிறேன்னு கேட்டான். முடியாதனா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடித்ததாவே மாட்டினதுன்னா இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக சன்னல் உரமாக இருக்கும் தாண்டா புல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு.
சார், மூக்கு ஏன் உங்களுக்கு நீளமா இருக்கு?
தமிழ்நாட்டில் என் மூக்குக்கு தாண்டா பெரிய வரலாறு இருக்கு.
ஆ
எங்கள் வீட்டில் நாலு பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்புறம் அஞ்சாவதாக நான் ஆம்பளை பிள்ளை பிறந்தேன்னு சொல்லி எங்கள் அப்பத்தா கிழவி என்னையை படுக்க வச்சு சுற்றி இந்த கிழவியெல்லாம் உட்காந்துக்கிட்டு, இங்கே இல்லைடா எங்கள் வீட்டில் என் மூக்கை பிடிச்சி கடைசியாக வந்து ஆம்பளை பிறந்திருக்கு என் செல்லம், கடைசியாக வந்து சிங்கம் பிறந்திருக்கு அப்படின்னு இந்த கிழவியை பூரா என் மூக்கை பிடிச்சி இழுத்து என் மூக்கு இங்கே வந்து நிற்கிது. நல்ல வேளை இந்த கிழவியை பூரா சேர்ந்து என் மூக்கை பிடிச்சி இழுத்துச்சுக்க. இதே இது என் நாக்கை பிடிச்சி இழுத்துருச்சுன்னு வச்சுக்க, நான் பட்டிமன்றம் பேசி பொழைக்க முடியுமா? எவ்வளவு இம்சை. ஆக மனைவி என்பவள் இவ்வளவு தொந்தரவாக இருக்கிற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் தாயே என்று நான் தீர்ப்பளித்தால், ஏ உக்காருங்கடா,
முடியல என்ன?
எப்ப முடிக்கிற? அரை மணி நேரம் பேசிட்டு தாண்டா நான் விடுவேன். மழை வர்ற மாதிரி இருக்கேன்னு உங்களை விட்டேன், இல்லைன்னா நான் அவளை விடுறேன். பொண்டாட்டி சரியா இருக்காளா? எங்கள் ஊரில் ஒரு வயசான கிழவி படுத்த படுக்கையாக இருந்துச்சு. மருமக தான் அவ்வளவும் பார்த்தா. ஆனால் அந்த கிழவி மருமகளை திட்டிக்கிட்டே இருப்பா. போறா வார தங்கு தங்குன்னு ஆடுறா ஆட்டம் போறா அப்படி திட்டிக்கிட்டே இருந்தா. இப்போ என்ன பண்ணா, மருமகக்காரி புருஷன் வெளியில் நேரம் போ போகிற நேரம் பார்த்து இந்த உலக்க இருக்கும்ல, அதுக்கு பேர் என்ன மாப்பிள்ள? ரெக்கை. அந்த ரெக்கை எடுத்து மாமியா கழுத்தில் ஒற்றே போடா போட்டான். என்ன கிளவி கத்திக்கிட்டே இருக்கான்னு. கிழவிக்கு உசுறு போகலை, குரல் மட்டும் போயிருச்சு. இந்தா அங்கே சொல்லிக்கிறாங்க, நானும் ரொம்ப நாளாக நாடி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உசாரா இருங்கய்யா, யாரும் மாமியான்னு தெரியலையே.
அந்த பிள்ளை கூட கல்யாணமே இல்லை.
ரெக்கைய போட்டா ஒரே போட்டா, அந்த கிழவிக்கு குரல் போயிருச்சு, உசுறு போகலை, இழுத்துச்சு. அந்த நேரம் பார்த்து புருஷன் வந்துட்டான் வீட்டுக்கு. என்னம்மா என்னம்மாண்ணா, ஆஹா ப பறந்துட்டா பொண்டாட்டி, மாட்ட போகிறோம் அப்படின்னு. இந்த கிழவி சொன்னிச்சு, கழுத்தை காட்டுச்சு, ரெக்கையை காட்டுச்சு, மருமகளை காட்டுச்சு. கழுத்தை காட்டுச்சு, ரெக்கையை காட்டுச்சு, மருமகளை காட்டுச்சு. மருமகக்காரி உஷாராயிட்டா, கிழவி நம்மளை மாட்டி விட போறான்னு. என்னைக்கு தான் உங்க அம்மா சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இன்னைக்கு புரிய. அந்த தாய் இருக்கிறா பாருங்க, பெற்ற தாய் தனக்கு ஒரு புள்ள ஊனமா பிறந்துச்சுன்னு வச்சுங்க, மாற்றுத்திறனாளியா அந்த புள்ள பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த பெற்ற தாய் அந்த புள்ளைய எங்க போனாலும் கூட்டிக்கிட்டு போவா. கோயில்ல போய் என்ன தெரியுமா வேண்டுவா? ஆத்தா, அண்ணமார் சுவாமிகளே, விநாயக பெருமானே, மாரியாத்தா ஒன்னே ஒன்னு எனக்கு வரம் கொடுக்கும், நான் சாகிறதுக்குள்ள என் புள்ள போய் சேர்ந்துடணும். நான் போயிட்டேன்னா என் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு இந்த சமூகத்தில் ஆள் கிடையாது என்று ஒரு ஏங்குகின்ற ஒரு தாயினுடைய அந்த பாசத்தின் வெளிப்பாடை கட்டிய மனைவியால் ஒருபோதும் கொடுக்க முடியாது நண்பர்களே. தாய் பத்து வீட்டுல பத்திர பத்து பாத்திரம் தேய்ச்சாவது கல்யாணம் பண்ணுவான், ஒண்ணுக்கு மூணு புள்ள பிறந்துரும், அந்த புருஷன் போய் சேர்ந்துருவான். அந்த புருஷன் போய் சேர்ந்துட்டான்னா அவனுடைய கெட்ட பழக்கங்களால், அவனுடைய தீய செயல்களால் போய் சேர்ந்துருவான். அந்த தாய் என்ன பண்ணுவா தெரியுமா? பத்து பாத்திரம் தேய்ச்சாவது தான் மூணு வேளை உண்ண வேண்டிய உணவில் ஒரு வேளை உணவை மட்டுமே சாப்பிட்டு தன் பிள்ளைகளுக்காக மெழுகுதிரி போல் உருகி உருகி தன் பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர் தான் பெற்றெடுத்த தாய். நண்பர்களே, நம்ம திருமணம் பண்றோம், பிடிக்கலைன்னா கணவன் மனைவியை டைவர்ஸ் பண்ணலாம், பிடிக்கலைன்னா மனைவியை கணவன் டைவர்ஸ் பண்ணலாம். எவனாவது இந்த உலகத்துல பெற்ற தாயை டைவர்ஸ் செய்ததாக வரலாறு உண்டா? பெற்ற தாய் வேணாம்னு எவனாவது ஒதுக்கி கேஸ் போட்டதா வரலாறு உண்டா? இந்த நாட்டை தாய் நாடு என்று தான் சொல்கிறோம். நாம் பேசுகின்ற மொழியை தாய் மொழிதான் என்று சொல்கிறோம். தாய் மொழி தாய் நாடு என்றுதான் பாரம்பரியமாக சொல்லி வருகிறார்கள். எவனாவது பொண்டாட்டி மொழின்னு வச்சிருக்கானா? பொண்டாட்டிக்கு ஒரு மொழி இருக்கு, அது எனக்கு தெரியும்.
அதான் தேன்மொழின்னு சொல்றாங்க.
தேன் மொழியா? இவ எவ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவாங்க போல இருக்கு. உண்மையிலே பொண்டாட்டிக்குன்னு ஒரு மொழி இருக்கு, வாயிலே பேசுவா, ஆனா நம்மளுக்கு புரியாது. என்னடி சாம்பார்ல உப்பு இல்ல பதில் பேசுவா பாருங்க.
என்ன சார் இது?
நம்ம ஒத்த வார்த்தை தான் பேசுவோம். ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? திருப்பி ஏன் உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்க ஆத்தாளுக்கு அறிவு இருக்கா, உங்க சின்னத்தாக்கு இருக்கா, உங்க பெரியத்தாருக்கு இருக்கா? குடும்பத்தை தெருவில் இழுத்து விட்டு போயிடுவான். ஆனா பெற்ற தாய் அப்படி இல்லை. இப்ப ஒரு வீட்டுல நைட்டு குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும், வீட்டையே திருட வந்து உடைச்சா கூட அசதியில தூங்கிடுவா. வீட்டையே திருட வந்து உடைச்சா கூட அசதியில தூங்கிடுவா. ஆனா அந்த குள்ள மூணு மாச குழந்தை படுத்து கிடக்கும். அந்த குழந்தை மேல ஒரு சின்ன எறும்பு வந்து கடிச்சாலும் உடனே விழித்தெழுந்து என் குழந்தைக்கு என்ன ஆச்சோ என்று பாசத்தோடு விழித்திருப்பவள் தான் பெற்ற தாய்.
பட்டு சேலை கட்டியிருப்பா சார், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை கட்டியிருப்பா. அந்த ஒன்றரை வயசு புள்ள மூக்கு வடியும். அந்த பட்டு சேலை ஐம்பதாயிரம்னு அவ யோசிக்க மாட்டான். அந்த பட்டு சேலையோட முந்தானை எடுத்து மூக்கு சிந்தி விடக்கூடியவள் தான் பெற்ற தாய். என் புள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டு சேலையா எனக்கு முக்கியம், என் பெத்த புள்ளதான் முக்கியம் சொல்லுவான். ஆக குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது கட்டிய மனைவியால் அல்ல, பெற்ற தாயா என்று நான் தீர்ப்பளிக்க முடியுமா? உட்காரு, அப்பப்ப எந்திரிச்சு உட்கார்ற. இப்ப கட்டிய மனைவி யாருன்னு பார்க்கணும். இப்ப பட்டிமன்றம் முடியுது, மணி பன்னெண்டரை, அரை மணி நேரம் ஆச்சா, முடிச்சிடுறேன். இப்ப பட்டிமன்றம் முடியும், நான் அப்படியே காலை ஒரு மூன்றரைக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, பட்டிமன்றம் சென்றீர்களே, வளையல்காரன் புதூர் எப்படி இருந்தது? அப்படியா கேப்பா. போய் போய் பாடு, தினம் போய் இதுக்கிட்டு ஊர் சுத்துற, ஊர் சுத்தி பல அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முந்தானை எடுத்து அப்படி தொடச்சி விட்டு ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால சரியா பட்டிமன்றம் பேச முடியல அப்படின்னு சொன்னா, கவலைப்படாதையா, நாளைக்கே ஈரோட்டில் பட்டிமன்றம் இருக்குன்னு சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு. சார், தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், ஏதோ கெட்ட நேரம் நொடிச்சு போயிடுறோம், இழந்துடுறோம், நஷ்டம் ஆயிடுறோம். நம்மளோடு சேர்ந்து ஊர் சுத்துறோம், நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? போய் தனிமரமா நிற்கும் போது மனைவி ஒடியாந்து கேட்பா, ஏன் ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிற? என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் இழந்துட்டேனே, எல்லாம் நஷ்டமாயிடுச்சே, என் பிள்ளைகளை எப்படி படிக்க வச்சு நான் கட்டி கொடுக்க போறேன், கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு பதறுவான். அப்ப அந்த மனைவி கையில கழுத்துல காதுல கிடக்கிறத கழட்டி கொடுத்து, இதை வச்சு நான் மூலியா இருந்தாலும் நம்ம குடும்பத்திற்கு ஒரு வேலி அமைப்புமியான்னு சொல்லி தன் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு இந்த குடும்பத்திற்காக வேலியாக இருக்கக்கூடியவள் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறோம்னா வீட்டுல இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான். கொஞ்சம் தவறிட்டா இந்த துண்டு தலைக்கு போய்தான் ஆகும். இப்ப சாதாரணமா எடுத்துக்குவோம், உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுவோம்? பத்து நாள் பார்ப்போம், பாஞ்சு நாள் பார்ப்போம், ஒரு மாசம் பார்ப்போம், முடிச்சிடுறேன், அவ்வளவுதான் முடிச்சிடுவேன். அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவான், உங்க மகளுக்கு முடியல, ஒண்ணு நீங்க வந்து பாருங்க, இல்லைன்னா கூட்டிட்டு போய் பாருங்கம்மா. இதான் ஆம்பளை செய்யற வேலை. ஆனா நம்மளுக்கு முடியலைன்னு வச்சுக்கோங்க, பத்து நாள் பாப்பா, ஒரு மாசம் பாப்பா, ஆறு மாசம் ஆகும், படுத்த படுக்க ஐட்டம்னு வச்சுக்கோங்க. அவ சொல்லுவா, கவலைப்படாதையா, கவலைப்படாத, என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும், உன்னை நான் கடைசி வரைக்கும் காப்பாத்துறேன்னு சொல்லக்கூடிய கட்டிய மனைவிதான். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அல்லக்கூடியவள் நாம் கட்டிய மனைவி ஒரே ஒருத்தியாகத்தான் இருக்க முடியும். சார், தாயை பத்தி நம்ம பெருசா பேசுறோம்.
தாய்க்கு என்ன சார்? அவளுக்கு நம்ம மட்டுமா ஓவியம்? நாலு பிள்ளைய பெற்றிருப்பா, நாலு பிள்ளையும் அவ சமமா தான் பார்ப்பான். இந்த பிள்ளை வீட்டுல ஒரு மாசம், அந்த பிள்ளை ஒரு வீட்டுல ஒரு மாசம், இந்த பேரம்பேத்தியை போய் பத்து நாள் பார்த்துக்குவா, அந்த பேரம்பேத்தியை பத்து நாள் பார்த்துக்குவா. அந்த பெற்ற தாய் தன்னுடைய பாசத்தை பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் கட்டிய மகன் மனைவி அப்படி அல்ல. தான் வாக்கப்பட்டு விட்டோம் என்ற காரணத்துக்காக அவ பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வமா இருக்கும், புகுந்த வீட்டுல ஒரு குலதெய்வமா இருக்கும். அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிறாளே, அந்த மனைவியை எங்கே கொண்டு சேர்ப்பது? யோசிச்சு பாருங்க சார். அம்மா எதை வேணாலும் நம்மளுக்கு செஞ்சு போடுவா. ஆனா பட் மனைவி அப்படி இல்லை. புருஷனுக்கு சுகர் வந்துட்டா எப்படி சமைக்கணும், பிள்ளைகளுக்கு எப்படி சமைக்கணும், தாத்தா பாட்டிக்கு எப்படி சமைக்கணும், மாமனார் மாமனாருக்கு எப்படி சமைக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா சமைச்சு கொடுத்துட்டு அந்த மிச்சம் இருந்த சோரத்தை அவ சாப்பிடுவா. அவளுக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்க மாட்டான் அவ வந்த மனைவி. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மனைவி அம்மா எத்தனை வருஷம் சார் நம்மளோட இருப்பாங்க? நம்ம பெத்த தாய் தான். தாயை குறை சொல்லல. தாய் எத்தனை வருஷம் நம்மளோட இருப்பாங்க? பெத்தா வளர்த்தா அது அவளுடைய கடமை. தாய் எத்தனை வருஷம் நம்மளோட இருப்பாங்க? நாற்பது வருஷம் இருப்பா. நம்மளுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகிற வரை இருப்பா. நம்மளுக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகிற வரை இருப்பா. அவளுக்கு எண்பது வயசு ஆயிரும். அவ தெய்வத்தோடு தெய்வமா போய் சேர்ந்துருவா. நான் தாயை குறை சொல்லல. தாய் எவ்வளவு நாள் நம்மளோட வரப்போறா? பத்து வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம் தான் தாய் நம்மளோட இருப்பா. ஆனால் கட்டிய மனைவிதான் நாம் கடைசி வரை நம்மளோடு கைகோர்த்து நம் இறுதி வரை, நம் வாழ்க்கை நிறைவு வரை வரக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு வீட்டுல தாத்தா பாட்டி இருப்பாங்க, வயசாயிரும். தாத்தா கட்டில படுத்திருப்பார், பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. அந்த பாட்டி குச்சியை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார். அந்த பாட்டி குச்சி தட்டுறதை நிப்பாட்டிடுச்சுன்னு வச்சுங்களேன், கேப்பா இந்த பா தாத்தா என்னங்கிற, இல்லை அசந்து தூங்கிட்டேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லும். இந்த தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார், இருமல் நிப்பாட்டிட்டாருன்னு வரீங்களே, அந்த பாட்டி கேட்க என்னங்கிறேன் அப்படிங்க, இல்லை அசந்து தூங்கிட்டேன். அது என்ன தெரியுமா? வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவார் என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவார் என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே. உண்மையிலே குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது தாய் என்பவள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைத்தான். அந்த தாய் இறந்தவுடன் தெய்வத்தோடு தெய்வமாக இணைந்து விடுகிறார். அந்த தாயை குறை சொல்லவில்லை. ஆனால் கடைசி வரை குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு உழைக்கக்கூடியவள், கடைசி வரை நம்மளோடு வரக்கூடியவள் பெற்ற தாயை விட கட்டிய மனைவியே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம்பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரிந்து கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.